பெண்களுடைய மார்பகங்களை சுவைப்பதன் மூலமாக குளிப்பு கடமையாகுமா என்பதாக ஒரு சந்தேகம் நம்மில் அதிகமானவர்களுக்கு இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த வீடியோவிலே அதை பற்றியுள்ள முழுமையான விவரத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மார்பகங்களை சுவைப்பதன் மூலமாக குளிப்பு கடமை ஏற்படாது. ஆனால் மார்பகங்களை சுவைப்பதன் மூலம் தன்னுடைய விந்து வெளியானால் அப்பொழுது கண்டிப்பாக அந்த ஆணுக்கு குளிப்பு கடமை ஏற்பட்டு விடும். பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போன்று அந்த மார்பகங்களை சுவைப்பதன் மூலம் பெண்ணுக்கு ஒரு தன்னுடைய மர்மஸ்தானத்திலே ஒரு தண்ணீர் வெளியாகும். அப்படி வெளியானால் அப்பொழுது அந்த பெண்ணிற்கும் குளிப்பு கடமை ஆகிவிடும். அன்பார்ந்தவர்கள், நாம் கவனி கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மார்பகத்தை சுவைப்பதன் மூலமாக குளிப்பு கடமை ஏற்படுவது இங்கு இல்லை. மாறாக தன்னுடைய ஆண் உறுப்பிலோ அல்லது பெண் உறுப்பிலிருந்து, அதாவது ஆண் உறுப்பில் விந்து வெளியாகுவதன் மூலமாக அல்லது பெண் உறுப்பில் நீர் வெளியாகுவதன் மூலமாக தான் குளிப்பு கடமை ஆகின்றது. அதே போன்று உடலுறவு கொள்ளும் பொழுதும் கூட இதே போன்றுதான். மார்பகத்தை சுவைப்பதன் மூலமாக குளிப்பு கடமையாகாது. மாறாக ஆண் உறுப்பு பெண் உறுப்பிற்குள்ளே செல் சென்றால் அப்பொழுது விந்து வெளியானாலும் சரி, வெளியாகவில்லை என்றாலும் சரி, அவர்கள் இருவருக்கும் குளிப்பு கடமையாகி விடுகின்றன. அன்பார்ந்தவங்களே, இது போன்ற மார்க்க சட்டங்களை நம்முடைய KNOWLEDGE of ISLAM என்னும் இஸ்லாமிக் சேனலிலே அதிகமாக அப்லோட் செய்து இருக்கின்றோம். நீங்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த சேனலை சென்று பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.